ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா ஹாமீம் அஸ்-சஜ்தாவை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் நேற்று வரை 32 வசனங்களை நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். 4 ருக்கூகள் முடிந்திருக்கின்றது. இப்போது அடுத்த 4 வசனத்தில் அல்லாஹு தாலா மிக அழகான ஒரு செய்தியை ஒட்டுமொத்த மக்களுக்கும் மிக தெளிவாக புரிய வைக்கின்றான்.
ஒமன் அஹ்சனு கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹ். ஒருவர் இன்னொரு மனிதரை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறார், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறார். அவர் முஸ்லிமாக இருக்கட்டும், முஸ்லிம் அல்லாதவராக இருக்கட்டும், அவருக்கு மார்க்கம் புரியட்டும், மார்க்கம் புரியாமல் இருக்கட்டும், யாரோ ஒருவரை அல்லாஹ்வின் பக்கம், தீனின் பக்கம், இஸ்லாத்தின் பக்கம், அல்லாஹ் என்றால் யார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றால் யார், தீன் என்றால் என்ன என்பதை புரிய வைப்பதற்காக ஒருவர் இன்னொரு மனிதரை அழைக்கிறார் தீனின் பக்கம். மேலும் இவர் அவரை எந்த விஷயத்தை கொண்டு அழைத்தாரோ அதே வேளையில் இவரும் அந்த செயலை செய்பவராக இருக்கிறார். வஅமில சாலிஹா, நற்செயல் புரிபவராகவும் இருக்கிறார். மேலும் இப்படி அடியாரை தஅவா செய்து இஸ்லாத்தின் பக்கம் அழைத்தும் தானும் நற்செயல் புரிந்தும் வகால இன்னனி மினல் முஸ்லிமீன், நான் ஒரு முஸ்லிம், நான் அல்லாஹுக்கு முற்றிலும் கட்டுப்பட்டவன், நான் அல்லாஹுக்கு எந்நேரமும் கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து வாழ்பவர்களில் ஒருவன் என்று யார் சொல்கிறாரோ இவரை விட சொல்லால் அழகானதை சொன்னவர் யார் என்று அல்லாஹ் கேள்வி எழுப்புகின்றான். இந்த ஒரு வசனத்தில் 3 விஷயங்களை அல்லாஹு தஆலா கொண்டு வந்து விட்டான். 3 செய்திகளை. நம்பர் 1, தஅவா பணியில ஈடுபடுங்க. எந்நேரமும் எக்காலமும் அல்லாஹ்வை பற்றி நீங்கள் யாரிடத்திலாவது நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள். அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் அழையுங்கள் மக்களை. இந்த தீனின் பக்கம் நீங்கள் தாவத் செய்து கொண்டே இருங்கள், தாவா செய்யுங்கள், தாயிகளாக மாறிவிடுங்கள். இது உலகத்தில் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களின் மீதும் கடமை. பின்பு இரண்டாவது, வஅமில சாலிஹா, நீங்களும் நற்செயல் புரிபவராக இருங்கள். நீங்கள் பேசுவது ஒன்று, சொல்வது ஒன்று, செய்வது ஒன்றாக இல்லாமல் நீங்களும் அதே போன்ற நன்மையான காரியம் செய்பவர்களாக இருங்கள். வஅமில சாலிஹா. பின்பு நீங்கள் யார் என்பதை அடையாளப்படுத்த வேண்டும். உங்களுடைய அடையாளம் இஸ்லாம். உங்களை நீங்கள் அதனோடு இணைத்து உங்களை நீங்கள் முஸ்லிம் என்று கூற வேண்டும். நீங்கள் யார்?
யார் என்று சொல்லக்கூடிய முதல் வார்த்தை அழகான வார்த்தை, அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட ஆகச் சிறந்த வார்த்தை முஸ்லிம் என்று சொல்லுங்கள். இதைவிட சிறந்த வார்த்தை இதுக்குள்ள எல்லாமே அடங்கிருச்சு. படைத்த ரப்புல் ஆலமீன், நம்மை படைத்தவன், இந்த தீனை நம்மிடத்திலே இதை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொல்லி தீனுக்கு ஓனராக இருப்பவன் அவன்தான் நமக்கு சொல்லுகின்றான், உங்களை நீங்கள் முஸ்லிம் என்று சொல்லுங்கள். இப்ப மூன்று விஷயத்தை அல்லாஹு தாலா இந்த வசனத்துல சொல்லிட்டான். நான்காவது விஷயத்தை அல்லாஹு தாலா பேசுகின்றான். வலா தஸ்தவில் ஹஸனத்து வலா ஸய்யிஅ, நன்மையும் தீமையும் ஒரு நாளும் சமமாகாது. நன்மை நன்மைதான், தீமை தீமைதான். இதையும் அதையும் ஒரு நாளும் சமமாகாது, இது கலக்கலும் ஆகாது. இதை சொல்லிட்டு இத்ஃப பில்லதீ ஹிய அஹ்சன் ஃபஇதல்லதீ பைனக வ பைனஹு அதாவா. நபியே, நீங்கள் தீமையை தடுங்கள், நீங்கள் தீமையை தடுங்கள். எதை கொண்டு? நன்மையை கொண்டு. தவறா விளங்கக்கூடாது. தீமையை நாம தடுக்கவே வேண்டாம். நன்மையானதை சொன்னாலே தீமை தானால அழிஞ்சு போயிடும். இல்ல, அப்படி இல்ல, தவறா விளங்கிக்க கூடாது. அல்லாஹு தாலா மிக தெளிவா பேசுறான். தீமையை தடுங்கள், நன்மையை கொண்டு தடுங்கள். நன்மை ஏவுவது ஒன்று, தீமையை தடுப்பது இரண்டாவது. இந்த இடத்துலதான் முஸ்லிம்களுக்கு அல்லாஹு தாலா மிக ஆழமான ஒரு உபதேசத்தை தருகின்றான். தீமையை தடுக்கிறன்ற பேர்ல ஃபித்னா பண்ணிடாதீங்க, தீமையை தடுக்கிறன்ற பேர்ல கலகம் செஞ்சிடாதீங்க, தீமையை தடுக்கிறன்ற பேர்ல தெரியாம செஞ்சுக்கிட்டு இருந்தவனை இனி இஸ்லாத்தின் பக்கமே வராம ஓடிடுற மாதிரி ஆக்கிறாதீங்க, தீமையை தடுக்கிறன்ற பேர்ல கச்சா முச்சான்னு சொல்லி ஏதோ செஞ்சுக்கிட்டு இருந்தவரை அடித்தளமே இல்லாம நீங்க விரட்டி விட்டுறாதீங்க. இப்ப தீமையை தடுங்கள், நன்மையை கொண்டு தீமையை தடுங்கள். புரியும்படி சொல்ல வேண்டுமானால், உங்களின் மீது ஒருவர் அத்து மீறுகிறார், நீங்களும் அவரின் மீது அத்து மீறாதீங்க. இது நன்மையை பத்தி பேசுற விஷயம். பழி வாங்குவதற்கு இஸ்லாத்துல அனுமதி இருக்கு, அதில் வேற சாப்டர். இங்கு அல்லாஹு தாலா நன்மையை கொண்டு எப்படி தீமையை தடுப்பது அப்படின்னு பேசுறான். உங்களின் மீது ஒருவர் அத்து மீறுகிறார், நீங்களும் அவரின் மீது அத்து மீறாதீர்கள். நீங்க நளினமான முறையில், சுமூகமான முறையில், சாந்தமான முறையில் அவருக்கு புரிய வைங்க. அவரிடத்தில் நல்ல முறையில் அணுகுங்கள். உங்ககிட்ட அவர் கெட்டவராகவே அணுகட்டும், நீங்கள் அல்லாஹுக்காக அவரிடத்தில் நல்லவராக இருந்து விட்டு போங்கள். இப்படி இருந்தால் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய வாக்கு பொய்யாகாது. ஃபஇதல்லதி பைனக வ பைனஹு அதாவா. நபியே, நீங்கள் இவ்வாறு செய்தால் உங்களுக்கும் அவர்களுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய பகைமை நன்மையாக மாறிவிடும். அவர் உங்களுடைய உற்ற நண்பராக மாறிவிடுவார். கஅன்னஹு வலியுன் ஹமீம். உங்களுக்கும் அவருக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய விரோதம், அவர் உங்களிடத்தில் கெட்டவராக இருக்கிறார், ஆனால் நீங்கள் அவரிடத்தில் நன்மையை கொண்டு நல்லவராகவே நீங்கள் செயல்படுகிறீர்கள் என்றால் உங்களுக்கும் அவருக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த தீமை, குரோதம், பகைமை, விரோதம் இது நீங்கிவிடும். கஅன்னஹு ஹமீம். நிச்சயமாக அவர் உங்களுக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உற்ற நண்பராக அவர் மாறிவிடுவார். வமா யுலக்காஹா இல்லல்லதீன ஸபரு. ஆழமான பொறுமைசாலிகளாக இருப்பவர்களை தவிர இவ்வாறு அவர்களால் நடந்து கொள்ள முடியாது. உங்ககிட்ட முதல்ல பொறுமை வேணும். பேஸ்மெண்ட் அடித்தளத்தில் உங்களிடத்தில் பொறுமை இருக்கணும். அப்போதான் உங்களுக்கு யாரேனும் கெடுதி செய்தாலும் நீங்கள் நல்லதை செய்து அவர்களை நீங்கள் திருத்துவீர்கள். ஆழமான பொறுமை இருந்தாலே தவிர இப்படிப்பட்ட எந்த நபர்களையும் நீங்கள் சந்திக்க மாட்டீர்கள். ஒமா யுலக்காஹா இல்லல்லதீன ஸபரு. பின்பு இரண்டாவது ஒமா யுலக்காஹா இல்லா ஸூ ஹவ்லின் அஸீம். மிக உயர்வான கண்ணியமான ஒரு நற்பேர் அவரிடத்தில் இருக்க வேண்டும். மிகப்பெரிய ஒரு நன்மையான காரியம், சகிக்கும் தன்மை, பொறுமையினுடைய உச்சம், நன்மை மட்டும்தான் அவரிடத்திலிருந்து வெளிப்படும் அப்படின்ற தன்மையில யார் இருப்பாரோ அவரை தவிர வேறு யாரிடத்திலும் இது போன்ற ஒரு நன்மையான விஷயத்தை நீங்கள் காண மாட்டீர்கள், உங்களால் சந்திக்க முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அல்லாஹு தாலா இதை சொல்லிக் கொண்டு வருகின்றான். பின்பு நான்காவது வசனம், வ இம்மா யன்ஸகன்னக மினஷ் ஷைத்தான். நபியே, ஷைத்தான் உங்களை வழிகெடுத்தால், ஷைத்தான் உங்களிடத்தில் உங்களுடைய உள்ளத்தில் ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான். ஏன் இந்த இடத்துல அல்லாஹ் பேசுறான்? இந்த இடத்துல மனிதர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த ஈகோ டிகர் பண்ற விஷயம் இதுதான் பெரிய விஷயம். எப்ப பார் அடுத்தவர்களை அவன் எப்படி என்ன சொல்லலாம், அவன் எப்படி என்ன பேசலாம், அவனை நான் விட மாட்டேன். கேட்டா அதுக்கு ஒரு குர்ஆன் ஆயத், அதுக்கு ஒரு ஹதீஸ், செய்யறதெல்லாம் இந்த மாதிரி. இந்த ஈகோவுடைய விஷயத்துல பொறாமை குணம், காழ்ப்புணர்வு செய்யறதெல்லாம் இது. பேசினாக்கா அல்லாஹ் ரசூல், அதுல கொண்டுட்டு வந்து அல்லாஹ்வையும் ரசூலையும் ஜாயின் பண்ணிடுறது. இப்ப அல்லாஹு தஆலா இந்த இடத்துல மிக தெளிவா பேசுறான். வ இம்மா யன்ஸகன்னக மினஷ் ஷைத்தான் நஸ்குன். ஷைத்தான் உங்களுடைய உள்ளத்துல கெடுதியை விளைவித்தால், ஷைத்தான் உங்களுடைய உள்ளத்தில் ஊசலாட்டத்தை ஏற்படுத்தினால், ஃபஸ்தஇத் பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு நீங்கள் உதவி தேடுங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் என்று சொல்லுங்கள். நீங்கள் அல்லாஹ் கிட்ட உதவி கேட்டுக்கொண்டே இருங்கள் ஷைத்தானை விட்டு. ஷைத்தானுடைய வேலையே பகைமையை வளர்ப்பதுதான், பகைமையை ஆக்குவதுதான் அடியார்களுக்கு மத்தியில் ஷைத்தானுடைய வேலை. இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் அலீம். நிச்சயமாக அல்லாஹு தாலா அவன்தான் அத்தனை விஷயங்களையும் செவியேற்பவனாகவும் கேட்பவனாகவும் அனைத்தையும் அறிந்தவனாகவும் இருக்கின்றான் என்று இந்த நான்கு வசனங்களில் அல்லாஹு தாலா பேசி முடித்திருக்கின்றான். 33 முதல் 36 வரை உள்ள வசனங்களுடைய தர்ஜுமாவை நாம் பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கங்களை தொடர்ந்து நாம் காணலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.